அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஜூன் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தசி காலை பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் அனுஷம் மாலை ஆறு மணி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு கேட்டை. நாமயோகம் சித்தம் மதியம் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு சாத்தியம். கரணம் பனிசை காலை பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமர்தாதி யோகம் சித்த யோகம் மாலை ஆறு மணி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு மரண யோகம். பாரசூலை வடக்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். ராகு காலம் மாலை ரெண்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் நான்கு மணி இருபது நிமிடம் வரை. யமகண்டம் காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் பத்து மணி இருபது நிமிடம் வரை. குளிய காலம் மதியம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை. சிரார்த்த திதி பௌர்ணமி. சந்திராஷ்டமம் அஸ்வனி பரணி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் மிருகசீரிஷம் ஒன்று, சூரியன் மிருகசீரிஷம் ஒன்று, சந்திரன் அனுஷம் மூணு, செவ்வாய் மகம் ஒன்று, புதன் திருவாதிரை ஒன்று, குரு மிருகசீரிஷம் நான்கு, சுக்கிரன் அஸ்வினி மூன்று, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி பூராடம் நான்கு. சுக்கிரன் மேஷம், லக்கினம் சூரியன் ரிஷபம், குரு புதன் மிதுனம், செவ்வாய் கேது சிம்மம், சந்திரன் விருச்சகம், மாந்தி தனுசு, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.